ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் ஓணம் ஸ்பெஷல் ரெசிபி அடை பாயசம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நல்லா தித்திப்பாக வித்தியாசமான டேஸ்ட்டில் வாயில் வச்ச உடனே கரைஞ்சிடும். வீட்டில் இருக்கிற எல்லாருமே விரும்பியும் சாப்பிடுவாங்க. முதல்ல இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவு அடை எடுத்திருக்கேன். இது போல் தான் பார்த்திங்கன்னா இருக்கும். கடைகளில் பாயசத்துக்கு பண்ணுற அடைன்னு சொல்லி கேட்டாலே வந்து கொடுப்பாங்க. இது மாதிரி பேக்கெட்டில் இருக்கும். எந்த பிராண்டு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதிலிருந்து ஒரு கப் அளவுக்கு அடை எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம சின்ன சின்ன பீஸாக கையிலேயே உடச்சி எடுத்துக்க போகிறோம். இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதனால் இது மாதிரி சின்னதாக வந்துட்டு கையில் உடச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையுமே நம்ம உடச்சி எடுத்தாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இதை நம்ம தனியாக வேக வச்சு எடுக்கணும். இதை வேக வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி லைட்டாக சூடானதுக்கப்புறமா இதில் நம்ம அடை சேர்த்துடலாம். அடை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லாவே வெந்து வரணும். இது வேகிறதுக்கு குறைஞ்சது ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் டைம் ஆகும். அதனால் இதை நல்லா கலந்து விட்டுட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா அடை நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம கையில் எடுக்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கணும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான பதம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இந்த தண்ணியை வடிகட்டிடுங்க. இந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. அடுத்து பச்சை தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இது வெந்ததுக்கப்புறமா வழுவழுப்பாக இருக்குங்கிறதால பச்சை தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். அடுத்து ஒரு பேனில் ஒன்றேகால் கப் அளவு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. கூடவே முக்கால் கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. பாகுப்பதம் வரணும்னு அவசியம் இல்லை. வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறமா இதை தனியாக வடிகட்டிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பேன் சூடுபடுத்திக்கோங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் உருகி வந்ததுக்கப்புறமா இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொடியாக கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கோங்க. இந்த தேங்காயை நெய்யிலேயே நிறம் மாறி வர அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. நிறம் மாறி வந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக முந்திரி சேர்த்துக்கோங்க. முந்திரி சேர்த்துட்டு இதுவும் லைட்டாக செவந்து வந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக திராட்சை சேர்த்துக்கோங்க. திராட்சை இது போல் பலூன் மாதிரி உப்பி வந்ததுக்கப்புறமா நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம். அடுத்து இதே நெய்யிலேயே நம்ம வேக வச்சுருந்த அடை சேர்த்துக்கலாம். அடை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு டைம் நல்லா இந்த நெய்யிலேயே கலந்து விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. அடுத்து இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த வெள்ளைப்பாகு சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பாகு சேர்த்ததுக்கப்புறமா மறுபடியும் ஒரு வாட்டி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு குக் பண்ணுங்கள். அப்பப்போ நம்ம இது மாதிரி கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும்.
அடுத்து பாயசத்துக்கு தேவையான தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கலாம். இந்த சின்ன கப்பில் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவு நல்ல திக்கான ஃபஸ்ட்டு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து இந்த பவுலில் பார்த்திங்கன்னா ரெண்டு கப் அளவு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ரெண்டாவது டைம் மூணாவது டைம் தண்ணி ஊற்றி எடுப்போம் இல்லையா, அந்த தேங்காய் பால் வந்து ரெண்டு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். நாம் சேர்த்திருந்த வெள்ளைப்பாகு இது மாதிரி கொஞ்சம் திக்காக ஆரம்பித்ததுக்கப்புறமா நம்ம தேங்காய் பால் வந்து ரெண்டு கப் அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம சேர்த்துருந்த தேங்காய் பால்லாம் நல்லா வற்றிட்டு இந்த கன்சிஸ்டன்சிக்கு கிடைக்கும். இப்போது இதில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கப் அளவு நல்லா திக்கான தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. இதை நம்ம கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கடைசியாக இதில் நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி, திராட்சை, தேங்காய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க, இனிப்பு சுவையை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக. இப்போ ஒரு டைம் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா தித்திப்பான டேஸ்ட்டில் அடை பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இதை பார்க்கும்போது நல்லா க்ரீமியான டெக்ஸ்சரில் இருக்கும் பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் ஃபீட்பேக் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye.